பெரும் மரியாதைக்குரிய இந்திய ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஐயா, நீங்கள் நேற்று இன்றைக்கும் பொய் மட்டும் தான் பேசிட்டு இருக்கீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று நீங்கள் வந்து தூத்துக்குடியில் பேசும்போது ஒன்று சொன்னீங்க. சென்ற காங்கிரஸ் ஆட்சி கொடுத்ததை விட நாங்கள் மூணு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். அதாவது மூணு லட்சம் கோடிக்கு மேல் நாங்கள் கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைதான். நீங்கள் மூணு லட்சம் கோடிக்கு மேலே நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்துருக்கீங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உண்மையாகவே தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய நிதி எவ்வளவு அப்படிங்கிற உண்மையை நீங்கள் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் நீங்கள் சொல்ல மறந்துடுவீங்க. உங்களுக்கு தேவையான மட்டும் தான் நீங்கள் பேசுவீங்க. அதன் அடிப்படையில் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் அதை விளக்கமாக சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. நான் அதை சொல்லிடுறேங்கய்யா. நீங்கள் வந்து ஒன்றிய பிரதம அமைச்சராக பதவியேற்று இருந்து கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் இரண்டு மாதம் ஆகுதுங்கய்யா. இந்த பதினோரு ஆண்டுகள் ரெண்டு மாதத்தில் தமிழ்நாடு வரியாக ஒன்றிய அரசுக்கு கொடுத்துருக்க வரின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் கோடி. சரிங்களாங்கய்யா? இந்த பதிமூணு லட்சம் கோடியில் நீங்கள் தமிழ்நாட்டுக்குன்னு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கோடி. நம்ம இந்திய அரசியலமைப்பின்பால் என்ன சொல்லுது, வரி விதிப்பு வருவது வரி பங்கீடு எவ்வாறு இருக்கப்பட வேண்டும்னு எப்படி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் மாநிலங்கள் ஒன்றிய அரசுகிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அதில் ஐம்பது பைசாவை திருப்பி நீங்கள் மா மாநிலங்களுக்கு தரணும். ஒரு ஐம்பது பைசாவை வச்சு தான் நீங்கள் நெடுஞ்சாலைகள் அமைப்பது, ரயில் தண்டவாளங்கள் போடுவது, ரயில் பெட்டிகள் செய்வது, விமான போக்குவரத்து, அதுபோக உள்நாட்டு பாதுகாப்பு, வெளிநா எல்லை பாதுகாப்பு, அதாவது எந்தெந்த மாநிலங்கள் ஏதாவது இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது அவங்களுக்கு நிதி உதவி வழங்குவது போன்று மிகப்பெரிய பணிகளை செய்ய வேண்டிய கடமை ஒன்றிய அரசு இருக்கிறது. மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஐம்பது பைசால அந்த மாநிலங்கள் வளர்ச்சிக்கு அந்தந்த மாநில அரசுகள் செய்ய வேண்டிய செயல்களை செய்வாங்கய்யா. இதுதாங்கய்யா நம்ம இந்திய அரசியலமைப்புல சொல்லியிருக்கிற வரி விதிப்பினுடைய சாராம்சம். அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாடு கொடுத்துருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே நீங்கள் கொடுத்துருக்காங்க, வரியாக கட்டியிருக்காங்க. இந்த பதினோரு ஆண்டுகளில் நீங்கள் கொடுத்துருக்க நிதி மூணு லட்சம் கோடி தாங்கய்யா. நியாயமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கோடி பார்த்தீங்கன்னா, நிதின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் கோடிக்கு மேலே நீங்கள் கொடுத்துருக்கணுங்கய்யா இது வரைக்கும். ஆனால் நீங்கள் கொடுக்கல. நீங்கள் ஒரு ரூபாய்க்குள்ள ஐம்பது பைசா கொடுக்கணும்னா நீங்கள் இருபத்தி ஒம்பது பைசா தான் கொடுத்துருக்கீங்க. இருபத்தி ஒரு பைசாவும் நீங்கள் கொடுக்கலங்கய்யா. அதுதான் ஏன் எங்களுக்கான நிதியை நீங்கள் கொடுங்கன்னு தான் கேட்குறோம். நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம், எங்களுடைய உரிமை, எங்களுக்கு வர வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறோம். ஏன்னா நீங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு அள்ளி தர மாட்டீர்கள் என்பது தமிழ்நாடு மக்களுக்கு எல் நல்லாவே தெரியும். அதனால தான் நீங்கள் தமிழ்நாட்டிலும் வரவே முடியாது என்பதும் உங்களுக்கும் நன்றாக தெரியும். எங்களுக்கு வர வேண்டிய நிதியை நீங்கள் தர வேண்டும். தாருங்கள் தாருங்கள் என உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். தயவுசெய்து பொய் சொல்வதற்கு தமிழ்நாடு ஏற்ற மாநிலம் அல்ல. உங்களுக்கு உங்களுடைய பாட்சா இங்கே பலிக்காது. நீங்கள் வடநாட்டில் பொய் சொல்லிக் கொள்ளலாம், அங்கே யாரும் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது. அதன் தொண்டனாக, கடைக்கோடி தொண்டனாக என்னை போன்ற நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு பதில் சொல்வதற்கு. இங்கே உங்களுடைய மோடி பாஷா பலிக்காது. தயவு செய்து பொய் கூற வேண்டாம். உண்மையை விளக்கி கூறுங்கள் மக்களிடத்தில். மக்கள் உங்களை மதிப்பார்கள். நன்றி, வணக்கம்.